Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்க, எனக்கு இதை பற்றி வீடியோ போடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு தான் பயந்துட்டேன் சிஸ்டர், நல்லா ஹாப்பியாக தான் இருந்தேன், நேற்று பயந்து தான் இப்போ டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இப்போது அவங்களுக்கு வந்து நாள் தள்ளி போயிருக்கு. ஸோ தள்ளி போய் கன்ஃபார்ம் ஆகுதான்றதை அவங்க அந்த செக்கிங்கில் இருக்காங்க. ஸோ இப்போ அது வந்து நெகட்டிவ் தான் வந்துருச்சு, பை ஃபேக்ட் நெகட்டிவ் வந்துருச்சு. எனிவே ஓகே தான். இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறேன், நான் வந்து சில வீடியோஸ் ரெஃபர் பண்ணிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிறேன், ஒன்று கூட என்னால் வெளியில் சொல்ல முடியல, என்னை போட்டு ரொம்ப குழப்புறாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி போடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பக்கத்தில் சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பெயினாக இருந்தால் டியூப்பில் நின்றும் குழந்த, ஸோ டியூப்பில் நின்னா தான் ரொம்ப பெயினாக இருக்கும், அதனால் வந்து நீங்கள் Hospital போயிடுங்க, முன்னாடியே போயிடுங்க, இல்லைன்னா டியூபை ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆகிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ப்ரெக்னென்சியே இல்லை, இப்போ நெகட்டிவ்னு வந்துருச்சு பிளட் டெஸ்ட்டில். அப்போ அவங்க வந்து ஒரு ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டாக இருந்திருக்காங்க. லெஃப்ட் சைடு லைட்டாக பெயினாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பெயினாக இருந்தாலே டியூப்பில் தான் நிற்குமா?
அதுதான் என்னோட கொஸ்டின்.
பெயினாக இருந்தாலே டியூப்பில் நிற்குமா அப்படின்லாம் கிடையாது. ஸோ இம்ப்ளான்டேஷன் கூட பெயினாக இருக்கும். ஸோ கரு பதிதல் நிகழ்வு நடக்கிறப்ப பெயினாக இருக்கும், ஓவுலேஷன் நடக்கிறப்ப பெயினாக இருக்கும். ஸோ ஓவுலேஷன் நடக்கும் பொழுது வந்து நம்மளுக்கு வந்து லைட்டாக பெயினாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆக போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக பெயினாக இருக்கும். ஸோ வயிறு வலிச்சாலே வந்து உங்களுக்கு வந்து டியூப்பில் தான் குழந்தை நிற்கிது, தள்ளி போதோ இல்லையோ, கன்ஃபார்ம் ஆகுதோ இல்லையோ, இந்த மாதிரி பயமுறுத்துறதுக்குன்னே ஒரு கும்பல் கிளம்பி வந்துடும். ஸோ தயவு செஞ்சு வந்து பயப்படாதீங்க, ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ்டாக இருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் அளவில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து உங்கள் பேபியை தாங்கக்கூடிய மனசளவுலேயும் உடம்பளவுலையும் உங்களுக்கு சக்தி இருக்கும். அதே போல் அந்த படத்தெல்லாம் காட்டுறாங்கல்ல, டென்ஷன் ஆனால் அப்படியே குழந்தை களையிற மாதிரி அப்படின்னு, அதெல்லாம் உண்மையான கன்ஃபார்மாக உண்மை தான். அது எல்லார் உடம்பும் ஒரு மாதிரி கிடையாது, அதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து இப்போ டியூப்பில் குழந்தை இருக்குது, டியூப்பில் குழந்தை இருந்தாலும் இருக்கலாம், நீங்கள் போயிட்டு டியூப்பை ரிமூவ் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் உங்களால் ப்ரெக்னெண்ட்டே ஆக முடியாது அப்படின்ற வார்த்தைகளை ஒருத்தவங்க வாயால் வந்து கேட்டால் ஆப்வியஸாகவே நம்ம ஹியூமன் மைண்ட் என்ன பண்ணும், நார்மலாகவே நெகட்டிவாக தான் யோசிப்போம். அது வந்து பாசிட்டிவாக நினைக்கணும் நினைக்கணும்னு நம்ம தோணும் ஒழிஞ்சு, ஆனால் வந்து நம்ம யோசிக்கிறது வந்து நெகட்டிவாக தான் யோசிப்போம். ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் நம்ம யோசிப்போம். அதோட தான் நாலு பேர் ஏற்றி விட்டா அந்த மைண்டு வந்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன், முடிஞ்சளவு யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணால் உங்களை குழப்பு குழப்புன்னு குழப்பி எடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு கும்பல் கிளம்பி வந்துடும். நீங்கள் முன்னாடியே ஆஸ்பத்திரிக்கு போனால் பீரியட் வர டேப்லெட்டை கொடுத்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வர வச்சுருவாங்க. அதனால் ஐம்பது நாள் அறுபது நாள் கழித்து போங்க, அப்போனா தான் நல்லா நல்லா பார்ப்பாங்க, குழந்த இருக்கிறது தெரியும் அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பி வந்துடும். நான் என்ன சொல்கிறேன், இப்போ எவ்வளவோ மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம உடம்புல வந்துருச்சு. அப்போ இருந்த பாடி இப்போ கிடையாது. அதே போல் அப்போல்லாம் வந்து மாசமாக இருக்கிறது தெரியாது, குழந்தை பெற்றுருவாங்க. ஒரு வீட்டில் ஏழு எட்டு குழந்தை இருந்தது நம்ம அம்மாயி காலத்திலலாம். நம்ம அம்மா காலத்தில் கூட மூணு குழந்தைங்க நாலு குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க. இப்போ இந்த வாட்டி ஒரு குழந்தைக்கு இந்த ஜென்ரேஷனில் ஒரு குழந்தைன்றதே ஒரு பெரிய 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 விஷயமா இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து நீங்கள் ஐம்பது நாள் ஐம்பது நாள் கழிச்சு அறுபது நாள் கழிச்சு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் முன்னாடியே வந்திருந்தா குழந்தைய காப்பாற்றிருக்கலாங்க, முன்னாடியே வந்திருந்தா ஃபோலிக் டேப்லெட்லாம் கொடுத்து சாப்பிட்டு உங்கள் உடம்பு ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கலாம், உங்கள் உங்கள் குழந்தைய தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சொன்னவங்கள போய் அடிப்பாங்களா, இல்லை இவங்க போய் இடிச்சுப்பாங்களா, இல்லை என்னன்னு எனக்கு தெரில. நான் என்ன சொல்கிறேன், சஜஷன் பண்ணாதீங்க. நெகட்டிவாக தயவு செஞ்சு சஜஷன் பண்ணாதீங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு விஷயம் குட் நியூஸ் சொல்கிறாங்கன்னா அதை சந்தோஷம்ப்பா, நல்லபடியில் நல்லபடியில் உனக்கு வந்து குழந்த நல்ல முறையில் வளர்ந்து நார்மல் டெலிவரியாக உங்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி ஆகும்ன்ட்டு ஒரு நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசுறதுல என்னப்பா பிரச்சனை உங்களுக்குலாம்? அதான் என்னோட கேள்வி. நீ நான் என்ன தெரியுமா, உங்களை தான் நான் சொல்லுவேன், நீ ஏன் அப்படி போய் ஒரு நெகட்டிவ் பர்சன்ஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் போயிட்டு சொல்கிறீங்க விஷயத்த? நம்மளே வந்து முன்னையும் கெட்டு பெண்ணையும் கெட்டு போயிருக்கோம், அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், ஒரு குழந்த இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம கோயில் கோயிலாக வேண்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஏன் அதை போய் அவங்கள்ட்ட சொல்லி அவங்க Tube la குழந்த இருக்கணும் ஒரு நெகட்டிவாக ஒரு வார்த்தையை சொல்லி? நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பெயினாக இருக்கா, எப்பயுமே சிம்பிள்ப்பா, உங்களால் தாங்க முடியாத பெயினாக இருந்தால் Hospital போங்க. அது இதுக்கு போகக்கூடாது அதுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாலுமே நீங்கள் Hospital போகலாம், தப்பே கிடையாது. உங்களால் தாங்க முடியலன்னா போகலாம்ப்பா. அது பீரியட்ஸ் பெயினாக இருந்தால் கூட சரி, அது அப்படி தான் இருக்கும், அது அப்படி தான் இருக்கும்னு நாலு பேர் சொல்லுவாங்க. உன்னால் தாங்க முடியலையா போயிட்டே இரு, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ வந்து அதை வந்து நீங்கள் நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேர் மைண்ட் செட்டில் உள்ளதையும் வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை கேட்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஹர்ட் ஆவீங்க. இப்போ வந்து அதோட அதான் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. இப்போ கடைசியில் வந்து உங்களுக்கு நெகட்டிவும் வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் சுற்றி இருக்கவங்களோட நெகட்டிவ் வைப்பு தான் உங்களை தாக்குது. நீங்கள் பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், யார்கிட்டையும் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைக்கு உண்மையாக இருங்க. நான் எதனால் சொல்கிறேன்னா, இந்த விஷயத்த வெளியில் சொல்லி நெகட்டிவ் வந்து பீரியட்ஸ் ஆகுறதுல வந்து உங்கள் குழந்தையும் தான் சேர்த்து சஃபர் ஆகுது. அதனால் உங்கள் குழந்தைகிட்ட மட்டும் நீங்கள் பர்சனலாக இருந்தீங்கன்னா, வெளியில் போயிட்டு சொல்லாமல் அது இதுன்னு சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்குமே நீங்கள் உண்மையாக இருக்கிறதுக்கான அர்த்தம் தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். எனிவே சிஸ்டர், இந்த மாதம் பார்த்துக்கலாம், நம்ம நம்ம ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணிக்கலாம். Don't worry sister. Okay, bye friends.